ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. இன்றைக்கு நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னா Bio Market. அதாவது வந்து நல்ல சுத்தமான மரக்கறிகள், மருந்துகள் இல்லாத மரக்கறிகள், அதே சமயம் நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடமா இந்த இடம் இருந்து நான் இன்டர்நெட்டில் பார்த்துட்டு தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஸோ மரக்கறிகளை பார்க்குறதுக்கு எங்களுக்கு விளங்குது, இந்த மரக்கறிகளில் வந்து மருந்துகள் இருக்காதுண்டு. ஏனென்றால் அந்த மரக்கறிகளுக்கு பழங்களுக்கு முடிய டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக விளங்குது. ஸோ என்ன நாங்கள் வெளியில் வாங்குகிற விலையும் கூட இதில் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. ஸோ நீங்கள் மரக்கறிகள் பழங்கள் மட்டுமன்று இல்லை, உங்களுக்கு தேவையான நட்ஸுகள், அந்த பாதாம் அந்த மாதிரி ஐட்டங்கள் கூட இதில் இருக்குது. அதுகளும் வாங்கக்கூடிய அளவு இருக்கும். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்க் ப்ராடக்ட் இருக்குது. அதாவது வந்து சீஸுகள் அந்த மாதிரி ஐட்டங்கள் கூட இங்கே நிறைய இருக்குது. அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதும் இருக்குது. ஸோ எல்லாம் பேக்கிங்கில் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ நாங்கள் மற்ற இடங்களில் எடுக்கிறத விட கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ப்ராடக்டாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அதில் ப்ரைஸுகள் இருக்குது. அதே சமயம் அதில் பொருளோட குவாலிட்டியும் பார்க்க விளங்குது. நீங்கள் இந்த இடத்து கடைக்கு வந்து வாங்கணும்னு நினைக்கிற ஆட்களாக இருந்தால் நான் அதில் அட்ரஸை இதில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் தேடி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் தேடி வந்து பார்க்குற பொருட்களை விட நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ நான் எனக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு பொருட்களை வாங்கினேன்.